السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. وقال أيضا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லா முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு ஏவிருக்கின்றானோ அனைத்து விதமான நல்ல காரியங்களை, நல்ல விஷயங்களை செய்கின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றானோ அனைத்து விதமான தீய காரியங்களிலிருந்தும் ஹராமான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்கின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையிலே அடுத்த அங்கமாய் நல்ல அமல் புரிய வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் இயங்குகின்ற நல்ல அமல் தொழுகை இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகின்றது. அதை குறித்தான தொழுகையை குறித்தான விஷயங்களை கடந்த சில வாரங்களாய் நாம் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த வரிசையிலே தொழுகை இந்த உம்மத்திற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஒருவன் தொழுகையை ஏற்றதற்கு, ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்னால் அவனுடைய அடுத்த கட்ட இஸ்லாத்திலே அவன் செய்கின்ற நல்ல அமலிலே தொழுகை அவனுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இஸ்லாம் சொல்லித் தருகின்றது என்பதை குறித்து, அதை போன்று தொழுகையை நாம் தொழுவதின் மூலமாய் நம்முடைய பாவங்கள் எந்த அளவிற்கு மன்னிக்கப்படுகின்றது என்பதை குறித்தான விஷயங்களை கடந்த சில வாரங்களிலே நாம் பார்த்தோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதை போன்று ஒருவன் தொழுகையை சரியான முறையிலே நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த தொழுகையின் மூலமாக அவனுக்கு கிடைக்கப்பெறுகின்ற நற்பாக்கியங்களில் மற்றொன்று அவனுக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து எல்லா விதமான உதவிகளையும் அல்லாஹ் செய்து கொண்டே இருப்பான். இன்றைய காலகட்டத்திலே நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டு விட்டால் அல்லது ஏதாவது ஒரு துன்பங்கள் ஏற்பட்டு விட்டால் அந்த துன்பத்திற்கு, அந்த கஷ்டத்திற்காக அதனை நிவர்த்தி செய்வதற்கு படைத்த இறைவனை மறந்துவிட்டு படைப்புகளாகிய மனிதர்களிடத்திலே அதற்கான சொல்யூஷனை தேடுகின்ற மனிதர்களை நாம் இவ்வுலகிலே பார்க்கின்றோம். இஸ்லாமியர்களில் கூட அதிகமானவர்கள் தங்களுடைய கஷ்டங்களுக்கு இறைவனிடத்திலே சென்று தொழுகையின் மூலமாக உதவி தேடுபவர்களை பார்ப்பதிலே மிகவும் அரிதாக நாம் பார்த்து வருகின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையின் மூலமாக ரப்பிடத்திலே ஒரு மனிதன் உதவி தேடினானே என்று சொன்னால் அவனுடைய உதவிகளை, அவன் கேட்கின்ற விஷயங்களை அல்லாஹ் உடனேயே அதனை நிறைவேற்றி தருகின்றான். ஒருவன் எந்த ஒரு துன்பத்திலே இருக்குகின்ற பொழுதும் அந்த துன்பத்திற்காக தன்னுடைய ரப்பிடத்திலே ஒரு 2 ரக்காத்துகள் தொழுது தன்னுடைய ரப்பிடத்திலே அந்த தேவைகளை கேட்கின்ற பொழுது அந்த தேவையிற்கு பொறுப்பாளனாக அல்லாஹ் ஆகிவிடுகின்றான். அவனுடைய அந்த தேவை, அவன் கேட்கின்ற அந்த தேவை அந்த மனிதனுக்கு சரியானதாக இருக்குமேயானால் அதனை அல்லாஹ் அடுத்த நொடியே அவனுக்கு செய்து தருகின்றான். அதை அவன் கேட்கின்ற அந்த நல்ல காரியம் அந்த மனிதனுக்கு சரியானதாக நல்ல முடிவாக இருக்காது என்று சொன்னால் அதனை அல்லாஹ் நிறுத்தி வைக்குகின்றான். அவனுக்கு மற்றொரு காலத்திலேயோ அல்லது அதற்கு பகரமாக நாளை மறுமையிலேயோ அதற்கான கூலிகளை அல்லாஹ் வழங்கிவிடுகின்றான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ரப்பிடத்திலே உதவிகளை தேட வேண்டும். தொழுகையின் மூலமாக நாம் ரப்பிடத்திலே எந்த ஒரு தேவைகளை நாம் கேட்டாலும் அதனை அல்லாஹ் நமக்கு செய்து தருவதிலே மிகவும் ஆர்வமாக இருக்கின்றான். தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் அழகாக ஒரு இடத்திலே பேசுவான். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். எதை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள்? பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உதவி தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே உதவிகளை குறித்து அதனை எப்படி ஒரு மனிதன் தேட வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆயத்திலே அல்லாஹ் இரண்டு விஷயங்களை சொல்லித் தருகின்றான். ஒன்று, பொறுமையின் மூலமாக நாம் உதவிகளை தேட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே ஒரு காரியத்தை கேட்கின்ற பொழுது அந்த காரியம் உடனேயே நிறைவேற வேண்டும் என்பதாக நாம் ஆசைப்படக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே ஒரு காரியத்தை நாம் கேட்டுவிட்டு கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். அது சரியானதாக இருக்குமையானால் அல்லாஹ் அதனை நமக்கு சரியான நேரத்திலே அமைத்து தருவான். பொறுமையுடன் நாம் இருந்து ரப்பிடத்திலே நாம் கேட்கின்ற உதவிகளுக்கு அல்லாஹ் அதனை செய்து தர தயாராக இருக்கின்றான். அத்தோடு அல்லாஹ் நிறுத்திவிடாமல் பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். ஒருவன் தொழுகையை கொண்டு உதவி தேட வேண்டும். தொழுகையின் மூலமாக தன்னுடைய ரப்பிடத்திலே அவனுடைய தேவைகளை அவன் கேட்டு பெற வேண்டும் என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் இந்த திருமறையிலே நமக்கு அழகான முறையிலே கற்றுத் தருகின்றான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய உதவிகளை நாம் யாரிடத்திலே கேட்கின்றோம்? படைத்த ரப்பிடத்திலே அதிகமாக கேட்கின்றோமா அல்லது படைப்பினங்களிடத்திலே நாம் அதிகமாக கேட்கின்றோமா என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். படைப்பினங்களின் மூலமாக அல்லாஹ் உதவி செய்வான். எப்பொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க ஆரம்பிக்கின்றோமோ, முதலாவது நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டு அதற்கு அடுத்தபடியாய் படைப்பினங்களிடத்திலே நமக்கு நாம் கேட்க வேண்டிய நல்லடியார்களிடத்திலே நாம் சென்று உதவி தேடுவோமேயானால் அவருடைய உள்ளத்திலே உதவிக்கான தேடலை, இவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்தை அல்லாஹ் போடுவான். இல்லை என்று சொன்னால் நாம் யாரிடத்திலே உதவி தேடி போனாலும் அவர் ஏதாவது ஒரு சாக்கு போக்கை சொல்லி நம்மை அனுப்பிவிடுவார். இன்னும் நாம் நிறைய பேர்களிடத்திலே பண உதவிகள் கேட்கின்றோம். பண உதவிகள் கேட்கப்படுகின்ற அடியார்களிடத்திலே நிறைய பேர்கள் ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் என்பதாக சொல்லி தவிர்க்கின்றார்களே தவிர உதவி செய்வதற்கு முன்வர மாட்டுகின்றார்கள். காரணம் என்ன தெரியுமா? நாம் அல்லாஹ்வை மறந்துவிட்டு நேரடியாக ஒரு மனிதனிடத்திலே கேட்கின்ற பொழுது அந்த இடத்திலே உதவி செய்வதற்கு அல்லாஹ் அதற்கான நேரத்தை அமைத்து விட மாட்டான். நாம் முதலாவது அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்கள் அறிவிக்கின்றார்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துன்பங்கள் நேர்ந்தால் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அருமை நாயகம் உடனேயே 2 ரக்காத்துகள் தொழுவார்கள். பள்ளியின் பக்கம் விரைவார்கள். பள்ளியின் பக்கம் விரைந்து 2 ரக்காத்துகள் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே உதவி கோருவார்கள் என்பதாக அருமை சஹாபாக்கள் அழகான முறையில் அறிவித்து தருகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் நாயகத்தினுடைய பண்பு. எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும், சாதாரண துன்பமாக இருந்தாலும், பெரிய துன்பமாக இருந்தாலும், ஒரு சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்திற்கு கூட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். நேரடியாக தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். இன்னும் நிறைய ஹதீதுகள் இப்படியெல்லாம் வரும். இன்றைய காலகட்டத்திலே நாம் வெயில்கள் அதிகமாக இருந்தால் இந்த மழையிற்காக வேண்டி உதவி தேடி தொழுகின்றோம். அல்லாஹ்விடத்திலே மழைக்காக வேண்டி தொழுகின்றோம். நம்முடைய கஷ்டத்திற்காக வேண்டி இஸ்திகார தொழுகைகள் தொழுகின்றோம். நம்முடைய தேவைகளுக்காக வேண்டி இது போன்ற தொழுகைகளை எல்லாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக கற்றுக் கொடுத்த பொக்கிஷங்கள். எப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நாம் உதவி தேட வேண்டும் என்கின்ற அழகான முறைகளை அருமை நாயகம் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அருமை நாயகம் அவருடைய காலகட்டத்திலே ஒரு சஹாபிடத்திலே ஒருவர் கேட்கின்றார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலகட்டத்திலே ஏதாவது பலத்த காற்றுகள் அடித்தால் அருமை நாயகம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த சஹாபி அழகாக சொல்லுவார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே மிகப்பெரிய காற்றுகள் புயல்கள் எல்லாம் வீசியதாக நாங்கள் கண்டதில்லை. காரணம் என்ன என்று அந்த சஹாபா பெருமக்கள் அறிவிப்பார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே ஏதாவது காற்றுகள் வேகமாக வீச தொடங்கிவிட்டால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேக வேகமாக மஸ்ஜிதிற்கு வருவார்கள். மஸ்ஜிதிற்கு வந்து தொழுகையிலே நின்று விடுவார்கள். தொழுவார்கள், தொழுவார்கள், தொழுது கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே உதவிக்கு தேடிக்கொண்டே இருப்பார்கள். எதுவரை என்று அந்த சஹாபாக்கள் சொல்லுகின்ற பொழுது அழகாக சொல்லுவார்கள், அந்த காற்று முழுமையாக நிற்கும் வரையிலேயும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பிடத்திலே தொழுது துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். பள்ளியை விட்டு வெளியே வரமாட்டார்கள் என்பதாக அருமை சஹாபாக்கள் அறிவித்து தருகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் எங்கு உதவி தேடி இருக்கின்றார்கள் நாம் சிந்திக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், ஊரு சார்ந்தது, தனக்கானது, குடும்பத்திற்கானது, இப்படி எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் அனைத்து தேவை இருக்கும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி தேடி சென்ற இடம் மஸ்ஜிதுகளும், அந்த மஸ்ஜிதிலே அல்லாஹ்விடத்திலே தொழுகையின் மூலமாக அருமை நாயகம் அவர்கள் அழகான முறையிலே உதவி தேடி இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அதைத்தான் சஹாபா பெருமக்களும் கற்றுக்கொண்டார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமேயானால் எல்லா காலகட்டத்திலேயும் சஹாபா பெருமக்கள் தொழுகையின் மூலமாக தன்னுடைய ரப்பிடத்திலே உதவி தேடுவார்கள். ஒரு சஹாபி அன்னவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு தொழுகையை முடித்துவிட்டு வருவார்கள். இரவு நேரம் முடித்துவிட்டு வருவார்கள். வந்து வீட்டிலே உணவிற்காக வேண்டி தன்னுடைய மனைவிடத்திலே கேட்பார்கள், ஏதாவது உணவு இருக்குகின்றதா, ஏதாவது உணவு இருக்குகின்றதா என்பதாக கேட்கின்ற பொழுது மனைவி சொல்லுவார்கள், எந்த ஒரு பொருளும் வீட்டிலே இல்லை, எந்த ஒரு பொருளும் வீட்டிலே இல்லை, உணவிற்கான தயாரிப்புகள் எதுவும் இல்லை என்பதாக சொல்லுகின்ற பொழுது அந்த சஹாபி தன்னுடைய பணங்களை பார்ப்பார். அவரிடத்துல எந்த ஒரு பணக்காசுகளும் இருக்காது. ஏதாவது பொருள் வாங்குவதற்கு அவரிடத்திலே பணக்காசுகள் இருக்குகின்றதா என்று சிந்திக்குகின்ற பொழுது அவரிடத்திலே எந்த ஒரு பணக்காசுகளும் இருக்காது. உடனே மனைவிடத்திலே சொல்லுவார், நீங்கள் வீட்டிலே இருங்கள், நான் இன்று வந்து விடுகின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு அந்த சஹாபி வேக வேகமாக வருவார்கள் மஸ்ஜிதிற்கு. வந்து இரண்டு ரக்காத்துகள் தொழுது விட்டு, இரண்டு ரக்காத்துகள் தொழுது விட்டு வேகமாக செல்லுவார்கள் மனைவிடத்திலே, இப்பொழுது ஏதாவது உணவு இருக்குகின்றதா என்பதாக கேட்பார்கள். இரண்டு ரக்காத்துகள் தொழுது விட்டு திரும்பவும் சென்று கேட்பார்கள். மனைவி சொல்லுவார், இப்பொழுதும் எதுவும் இல்லை என்பதாக சொல்லிவிடுவார்கள். உடனேயே அந்த சஹாபி, சரி வீட்டிலே இருங்கள், வந்து விடுகின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு மறுபடியும் பள்ளிவாசலுக்கு வருவார்கள். மறுபடியும் வந்து இரண்டு ரக்காத்துகள் தொழுவார்கள். தொழுதுவிட்டு மறுபடியும் தன்னுடைய மனைவியை போய் பார்ப்பார்கள், ஏதாவது உணவு தயாராக ஆகியதா என்பதாக கேட்கின்ற பொழுது மனைவி சொல்லுவார்கள், இப்பொழுதும் எந்த ஒரு உணவும் தயாராக ஆகவில்லை, உணவுக்கான தயாரிப்புகள் எதுவும் இல்லை என்பதாக சொல்லிவிடுவார்கள். அந்த சஹாபி திரும்பவும் சொல்லிவிட்டு வேகமாக பள்ளிக்கு செல்லுவார்கள். இரண்டு ரக்காத்துகள் தொழுவார்கள். தொழுது விட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து விட்டு தன்னுடைய மனைவிடத்திலே வந்து கேட்பார்கள், இப்பொழுது ஏதாவது தயாராகி ஆகியதா என்பதாக கேட்கின்ற பொழுது மனைவி சொல்லுவாள், நான் அமர்ந்து இருந்தேன், நம்முடைய வீட்டினுடைய திருகைகள் தானாக சுற்றியது, அதில் இருந்து மாவுகள் தானாக பொங்கி வந்து கொண்டிருந்தது, அந்த மாவை எடுத்து வைத்திருக்கின்றேன், வாருங்கள் நாம் ரொட்டி சுட்டு சாப்பிடலாம் என்பதாக அந்த மனைவி அழைப்பார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு பொருளும் அங்கு இல்லை, அவரிடத்திலே பொருள் வாங்குவதற்கான தயாரிப்புகளும் இல்லை. அந்த நேரத்திலே அந்த சஹாபி ஏதோ ஒரு மனிதரை தேடி செல்லவில்லை, அல்லது ஏதோ ஒரு கடையிற்கு சென்று நீங்கள் எனக்கு கடனாக இந்த பொருளை தாருங்கள் என்பதாக கடனாக கூட வாங்குவதற்கு செல்லவில்லை. அந்த சஹாபி சிந்தித்த செயல், நேராக பள்ளியிற்கு சென்றார்கள், 2 ரக்காத்துகள் தொழுதார்கள். வீட்டிலே வந்து கேட்டார்கள், உணவுகள் தயாரிக்கப்படவில்லை. வேகமாக திரும்பவும் சென்றார்கள். இப்படி 3 முறை தொழுததற்கு பிறகு உணவு தயாராக ஆகியது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் சஹாபாக்களுடைய நிலை. அவருடைய முதலாவது 2 ரக்காத்துகள் தொழுதுவிட்டு உணவு தயாராக ஆகவில்லை என்று அவர்கள் வேறு யாரிடத்திலாவது சென்றிருக்கலாம். ஆனால் அந்த சஹாபியினுடைய சிந்தனை எப்படி இருந்தது? நாம் தொழுத தொழுகை சரியாக இருக்கவில்லை, நாம் தொழுத தொழுகையின் மூலமாக அந்த தொழுகையின் மூலமாக நமக்கு உதவி கிடைக்கவில்லை என்று சொன்னால் அந்த தொழுகையிலே நாம் ஏதோ குறைகள் வைத்து விட்டோம், நாம் மறுபடியும் ரப்பிடத்திலே கேட்போம் என்பதாக மறுமுறை மறுமுறை வந்து தொழுதார்கள் என்று சொன்னால் அவருடைய சிந்தனைகளை நாம் பார்க்க வேண்டும். அருமை நாயகம் இதனைத்தான் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இன்று தொழுகையினுடைய விஷயத்திலே நாம் எப்படி இருக்கின்றோம்? தொழுகையின் மூலமாக உதவி தேட கற்றுக் கொடுத்த அருமை நாயகம். ஆனால் நம் மீது கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை கூட இன்று நாம் சரியான முறையிலே நிறைவேற்றாமல் நம்முடைய கஷ்டங்களுக்கு நாம் ஏதாவது குறைகள் பேசி தருகின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை சிந்திக்க வேண்டும். எப்பொழுது நமக்கு உதவி வரும்? எப்பொழுது நமக்கு உதவி வரும்? நாம் ரப்பினுடைய காரியங்களிலே சரியான முறையில் அதனை நிறைவேற்றுகின்ற பொழுதுதான் அதற்கான நம்முடைய வாழ்க்கையிற்கான சுகங்களை, நம்முடைய வாழ்க்கையிற்கான உதவிகளை அல்லாஹ் நமக்கு அழகான முறையிலே செய்து தருவான். நாம் அதனையெல்லாம் விட்டுவிட்டு நாம் வெறுபடியாக நாம் பேசி திருந்தோம் என்று சொன்னால், தொழுகையின் பக்கம் வராமல் நம்முடைய காரியங்களை உலக சார்ந்ததாக மாத்திரம் மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு கஷ்டத்திற்கு பிறகு மற்றொரு கஷ்டம், ஒன்று சரியானால் மற்றொன்று வந்து கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை என்பதை நம்மளால் வாழ முடியாது அன்பர்களே. அதனைத்தான் அருமை நாயகம் அழகாக நமக்கு தொழுகையின் மூலமாக சந்தோஷங்களை வைத்திருக்கின்றார்கள். தொழுகையின் மூலமாக ரப்பிடத்தில் எப்படி உதவி தேட வேண்டும் என்கின்ற அழகிய வழிமுறைகளை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக கற்றுத் தருகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் தொழுகையாளிகளை குறித்து பேசுகின்ற பொழுது இப்படி பேசுவான். தொழுகையாளிகளுக்கு அவருடைய தொழுகை பயபக்தியுடையவர்களுக்கு அந்த தொழுகை சரியானதாக இருக்கும். தொழுகையின் பக்கம் அவர்கள் விரைந்து வருவார்கள். பயபக்தி அல்லாதவர்களுக்கு தொழுகை பெரும் பாரமாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். பெரும் பாரமாக இருக்கும் என்று சொன்னார்கள். இன்று நாம் நல்லடியார்களாக பயபக்தி உடையவர்களாக இருக்கின்றோமா? அல்லாஹ்வின் பக்கம் தொழுகையின் பக்கம் சிந்தனை உடையவர்களாக இருக்கின்றோமா என்று நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தொழுகையின் மூலமாக நாம் எதனை வேண்டுமானாலும் அடைந்து கொள்ளலாம். அதனைத்தான் அருமை சஹாபாக்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். பத்ருடைய போர்க்களம் வெறும் 313 சஹாபாக்கள் 1000 எதிரிகளை எதிர்த்து போரிட்டார்கள். மாபெரும் போர்கள், வரலாறிலே எழுதப்பட்ட போர்களில் மாபெரும் போர்களிலே முதலாவது இடத்தை பத்ர் போர்க்களம் பிடிக்குகின்றது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் வெறும் 313 சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த நொடியிலே போர் செய்வதற்கு மனங்கள் இல்லை. இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய கட்டளை என்பதாக சென்றார்கள். இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய கட்டளை என்று சென்றார்கள். ஆனால் சென்ற சஹாபாக்களுக்கு நாம் தோப்போமா ஜெயிப்போமா என்கின்ற சந்தேகம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறிய கூட்டத்தை வைத்து அந்த பெரும்படையை எப்படி எதிர்கொள்வது என்கின்ற சந்தேகத்திலே அருமை நாயகம் இப்படி ஒரு பல குழப்பங்களிலே நடத்தப்பட்ட போர் தான் அந்த பத்ருடைய போர்க்களம். நிறைய படிப்பினைகளை நமக்கு சொல்லித் தரும். அதில் ஒரு படிப்பினை என்ன தெரியுமா? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய போர்க்களத்திற்கு சென்றதற்கு பின்னால் அருமை சஹாபாக்களை எல்லாம் ஒரு இடத்துல வைத்துவிட்டு நாயகம் தங்களுடைய கூடாரங்களை அமைத்து அந்த கூடாரத்திலே தொழுகையின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி தேடிக்கொண்டே இருந்தார்கள். உதவி தேடிக்கொண்டே இருந்தார்கள். எந்த அளவிற்கு உதவி தேடினார்கள்? வெற்றி கிடைக்கும் வரையிலேயும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது துஆ செய்து துஆ செய்து ரப்பிடத்திலே தன்னுடைய காரியத்திற்காக அந்த பத்ருடைய வெற்றிற்காக துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். அந்த நாயகம் எழுதுவார்கள், அந்த பத்ருடைய சிந்தனைகளை குறித்து எழுதுவார்கள், அதனுடைய படிப்பினைகளை எழுதுவார்கள். நாயகத்தினுடைய அந்த தொழுகை, அந்த துஆ தான் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் அந்த பத்ருடைய போர்க்களத்திலே அல்லாஹ் உதவி புரிந்தான். அந்த பத்ருடைய போர்க்களத்திலே மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்பினான். அதன் மூலமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றிகளை கொடுத்தான் என்பதாக எழுதுவார்கள். இதுதான் தொழுகையின் மூலமாக நாம் அடைகின்ற பாக்கியம் நண்பர்களே. நாம் தொழுதுவிட்டு நம்முடைய தேவைகளை கேட்க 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 நாம் கேட்க மறந்தாலும் கூட அல்லாஹ் நமக்கு எந்தெந்த கஷ்டங்கள் இருக்கின்றது என்பதை அவன் பார்த்து நமக்கு சரி செய்து கொண்டே இருப்பான். ஆக தொழுகையை நாம் தவறாமல் தொழுக வேண்டும். அதனைத்தான் இஸ்லாம் நமக்கு ஏவுகின்ற முக்கிய கடமைகளிலே இரண்டாவது கடமையாக இருக்கின்றது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய காரியங்களுக்காக வெளியே சென்று நம்முடைய வியாபாரத்திற்காக எதுக்கு வேண்டுமானாலும் நாம் வியாபாரங்கள் செய்ய வேண்டும் தான், செய்ய வேண்டாம் என்பதாக நான் உங்களை சொல்லவில்லை. எப்பொழுது செய்ய வேண்டும்? தொழுகையை தொழுதுவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை தொடருங்கள். தொழுகையை தொழுதுவிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தார்களுக்கான செலவினங்களை நீங்கள் பாருங்கள். அப்படி நீங்கள் தொழுகையை தொழுதுவிட்டு உங்களுடைய உலக காரியத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால் அதிலே பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்து விடுவான், அதிலே அபிவிருத்தி அல்லாஹ் கொடுத்து விடுவான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், தொழுகை என்பது மிகப்பெரிய பரக்கத்தாக ரஹமத்தாக இருக்கின்றது. அந்த தொழுகையை ஒருவன் சரியான முறையில் தொழுவானேயானால் அவனுடைய வாழ்க்கை முழுவதிலும் அல்லாஹ் ரஹமத்தை பொழிந்து கொண்டே இருக்கின்றான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக எவ்வார்கள். நாம் தொழுவதின் மூலமாக நம்முடைய நமக்கு அல்லாஹ் ரஹமத்துகளை, பரக்கத்துகளை ஏராளமாக தந்து கொண்டே இருக்கின்றான். நாம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து கொண்டே இருக்கும். நாம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நம்முடைய துன்பங்களை அல்லாஹ் அறிந்து அதனை சரி செய்ய காத்திருக்கின்றான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய தொழுகைகளை சரிவர தொழுகின்ற நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.